வணக்கம் மக்களே. சமீப காலத்தில் நீங்கள் வந்து பத்திரிகையெல்லாம் ஒரு செய்தி படிச்சிருப்பீங்க, டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு. கடந்த வெள்ளிக்கிழமை கூட நம்ம வந்து உள்ளூர் முதல் உலகம் வரை அந்த நாட்டு நடப்பில் கூட சொன்னோம். வெள்ளிக்கிழமை வரைக்கும் ரூபாய்க்கு டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு வந்து எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்று ரூபாய் அந்தளவுக்கு மாறி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதாவது டாலருக்கு ஈக்குவலான ரூபாயின் மதிப்பு இறங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இதனால் என்ன பாதிப்பு, ஏன் இந்த மாதிரி ஆகுது? காங்கிரஸ் கட்சி தலைவர் பிரியங்கா காந்தி கூட இதை பற்றி பே பேசியிருந்தாங்க. இந்த ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைகிறத வந்து நாம் வந்து சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு இருக்கேன். இப்போ உலக நாடுகள் எல்லாமே வந்து ஹாட் கரன்சி என்று அழைக்கக்கூடிய பன்னாட்டு வர்த்தகம், இப்போ நம்ம வந்து வெளிநாடுலேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய இறக்குமதியிலேருந்து எல்லாமே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே வந்து டாலரில் தான் நம்ம வந்து பண்ணிக்கிருக்கோம். இதுக்கு மாற்றாக வந்து சில நாடுகள் வந்து இப்போ ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகள்லாம் வந்து இப்போ ரஷ்யாட்டேருந்து நம்ம வந்து பெட்ரோலை வந்து இறக்குமதி பண்ணுறோம். அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இந்தியா வந்து ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏற்றுக்கலாம், இந்திய மதிப்பு வந்து ஏற்றுக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பன்னாட்டு அது அமெரிக்காவுக்கு வந்து ஒரு கோபத்தை கூட ஏற்படுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம பெரும்பாலும் பெரும்பான்மையான நாடுகளில் வந்து டாலரை தான் வந்து ஒரு ஹாட் கரன்சியாக வந்து எக்ஸ்சேஞ்ச் ரூபாயாக நம்ம வந்து மணியாக வந்து நம்ம வந்து பார்த்துக்கிருக்கோம். இப்போ இது வந்து சமீப காலமாக கடந்த ஆறு மாதங்களாக ஒரு டாலருடைய மதிப்பு வந்து எண்பத்தி மூணு ரூபாயாக இருந்தது. இன்றைக்கி வந்து எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்று, அதாவது ஏறிக்கிட்டே இருக்குது. இந்த ஏற்ற இறக்கத்தினால என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது கடந்த செப்டம்பரில் அமெரிக்கா என்ன செஞ்சு அப்படின்னா, அவங்க நாட்டில் அந்த ஒரு ச மந்த நிலை ஏற்பட்டுச்சு பொருளாதாரத்தில். அதனால் ஃபெடரல் ரிசர்வ் அப்படின்னு சொல்லி பேர், நம்ம இந்தியாவில் உள்ள R B I Reserve Bank of India இருக்கிற மாதிரி அங்கே உள்ள ஒரு பேங்க் பேர் தான் ஃபெடரல் ரிசர்வ். அவங்க என்ன பண்ணாங்கன்னா வட்டி விகிதத்தை அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதத்துலேருந்து நாலு புள்ளி அஞ்சு சதவீதமாக குறைச்சாங்க. ஸோ அந்த வட்டி விகிதத்தை குறைச்சதுனால அந்த நாட்டோட பொருளாதார மேம்பாட்டுக்காக டாலரோட மதிப்பு உயர்ந்துச்சு. அது உயர்ந்த உடனே உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுடைய அந்தந்த நாட்டோட கரன்சியோட வேல்யூ, அந்த நாட்டோட டாலருக்கு நிகரான அந்தந்த நாட்டோட ரூபாயின் மதிப்பு கடுமையான வீழ்ச்சியை அடைஞ்சிச்சு. அதில் அதிகமாக சீனா எல்லா நாடுகளுமே பாதிக்கப்பட்டுச்சு. அதில் இந்தியாவும் அந்த பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதில் நமக்கு மற்ற நாடை கம்பேர் பண்ணையில் குறைவு தான், ரெண்டு சதவீதம் தான், சாரி ரெண்டு சதவீதம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு முக்கியமான காரணம். ஃபஸ்ட்டு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமெரிக்காவோட மத்திய வங்கி ஃபெடரல் ரிசர்வ் வந்து தங்களுடைய வட்டி விகிதத்தை வந்து நாலு புள்ளி அஞ்சு சதவீதமாக குறைச்சதுனால, இப்போ நம்ம வந்து ஆர்பிஐ குறைக்கும் பார்த்தீங்களா, மானிட்டரி பாலிசியில் repo rate, reverse repo rate, bank rate அந்த மாதிரி குறைக்கிறதுனால அவங்க வந்து குறைச்சாங்க. அது அது ஏன் இப்போ இருக்குன்னா, நம்ம வந்து அந்த குளோபலைசேஷன் அப்படிங்கிற அந்த கான்செப்டை கொண்டு வந்ததுனால எல்லா ஒரு நா ஒரு மா ஒரு நாடு இப்போ ரஷ்யா உக்ரைன் போர் நடந்தால் கூட அது வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படும். இதுதான் ஒரு முக்கியமான காரணம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தேர்தல் நடந்து டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றோடனே அவர் வந்து ரெண்டு மூணு பேட்டிகளை கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாரு, அவருக்கு வந்து ஜனவரி இருபதாம் தேதி பதவி ஏற்க போகிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சீனாவிலிருந்து இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு வந்து அதிகமான டியூட்டி, ஆன்டி டம்பிங் டியூட்டி அப்படின்னு பேர் அதுக்கு பேர். அதாவது இறக்குமதி மீது அதிகமான வரியை விதித்து அந்த இம்போர்ட்டை குறைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுப்பேன். மேலும் சீனாவில் உள்ள இந்திய அமெ சார் அமெரிக்காவோட நிறுவனங்களை வந்து அமெரிக்காவுக்கு திருப்பி கொண்டு வரதுக்கு முயற்சி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பொருளாதாரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. பங்குச்சந்தையில் வந்து ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்படுத்துச்சு. அதனால் உலக நாடுகளில் உள்ள அந்த பண மதிப்பு அமெரிக்க டாலருக்கு அந்த மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது ரெண்டாவது போயிட்டு சா இது அதாவது சாதாரண ஒரு ஸ்டேட்மெண்ட் தான், அது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இது ரெண்டு தான் முக்கியமான காரணம். இப்போ இதை தவிர வேறு என்னெல்லாம் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா பொறுத்த மட்டும் டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு கடுமையான வீழ்ச்சிக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரேட் டெபிசிட், அதாவது வர்த்தக பற்றாக்குறை அப்படிம்பாங்க. வர்த்தக பற்றாக்குறை அப்படின்னா difference between import and export, ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் உள்ள வித்தியாசம். அது வந்து பயங்கரமாக இந்தியாவில் வந்து அதிகமாகிட்டு இருக்குது. அதாவது ஒரு நாடு நல்ல நாடாக இருக்கணும் அப்படின்னா எக்ஸ்போர்ட் அதிகமாக இருக்கணும், ஏற்றுமதி அதிகமாக இருக்கணும், இம்போர்ட் கம்மியாக இருக்கணும். ஆனால் இந்தியா பொறுத்த மட்டும் காலங்காலமாகவே வந்து நம்ம வந்து இம்போர்ட்டு தான் வந்து அதிகமாக இருக்குது, இறக்குமதி தான். அது காரணம் அப்படின்னா நம்மகிட்ட கச்சா எண்ணெய் அதுதான் ஒரு முக்கியமானது. கச்சா எண்ணெயிலேருந்து பெட்ரோல் தயாரிக்கிறது. ஸோ அது வந்து அது அதேமாதிரி தங்கம், இதெல்லாம் அதிகமாக நம்ம வந்து இறக்குமதி செய்கிறோம். அதனால தான் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுமதி வந்து ப்ரொமோட் பண்ணும். நம்ம வந்து இந்த எண்ணெய் இல்லாததுனால நம்ம வந்து என்ன செய்கிறோம், ஆயில் நமக்குடைய ரிவர்ஸ் அந்த அளவுக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் சுய தேவைக்கு இல்லாட்டினா இல்லாதனால கூட நம்ம வந்து என்ன செய்யறோம், அதிகமாக வந்து இறக்குமதி பண்ணுறோம். அந்த இறக்குமதி பண்ணுறதுக்கு அதிகமாக டாலரில் கொடுத்து வாங்குறோம். ஸோ அப்போ வந்து அந்த ட்ரேட் டெபிசிட் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இந்த ட்ரேட் டெபிசிட் என்று அழைக்கக்கூடிய வர்த்தக பற்றாக்குறை வந்து மூணு புள்ளி ரெண்டு நாலு லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கடந்த செப்டம்பர் அக்டோபர் வரைக்குமே. அதே மாதிரி இம்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழு லட்சமாகவும், எக்ஸ்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இம்போர்ட் வந்து ஆறு லட்சம் கோடியாகவும் எக்ஸ்போர்ட் வந்து ரெண்டு புள்ளி ஏழு லட்சம் கோடியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வித்தியாசம், இந்த ட்ரேட் டெபிசிட் வந்து ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் ஜிடிபியில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்தமாக சொல்லப்போனால் ட்ரேடு டெபிசிட் வர்த்தக பற்றாக்குறை கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி அதிகமாக இருக்குது கடந்த செப்டம்பர் மாதம். இதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெயோட இறக்குமதி. நம்ம வந்து பெட்ரோல் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து கச்சா எண்ணெயை வந்து நம்ம வந்து வெளி வெளிநாட்டிலேருந்து குரூட் ஆயில் வந்து இறக்குமதி பண்ணோம். எண்பத்தெட்டு சதவீதம் நம்ம வந்து வெளிநாட்டில் வந்து இறக்குமதி பண்ணுறோம். நம்மகிட்ட வந்து திக்பாய், அதே மாதிரி மகாராஷ்டிராலாம் கொஞ்சம் இறக்குனா கூட, பாம்பேலாம் இறக்குனா கூட அது வந்து நம்முடைய சுய தேவைக்கு வந்து பயன்பட ப பத்த மாட்டேங்குது. அதனால் நம்ம வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா பெட்ரோல் கச்சா எண்ணெய் வந்து இறக்குமதி பண்ணுறோம். அது வந்து எண்பத்தெட்டு சதவீதம் இறக்குமதி பண்ணுறதுக்கு நம்ம வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா அதிகமாக டாலரில் கொடுத்து வாங்குகிறோம் இப்போ அந்த எண்ணெய்களை. அது வந்து ஒரு முக்கியமான இது. அதனால தான் நான் நம்ம வந்து இப்போ மின்சார பேருந்து அதெல்லாம் வந்து அதிகமாக ப்ரொமோட் பண்ணுறதுக்கு காரணம் இதுதான் ஒரு முக்கியமான ரீசன். ரயில்வேலாம் எலக்ட்ரிஃபிகேஷன் ஃபுல்லாக ஆகிறதுக்கு காரணம் இந்த மாதிரி டீசல் லோக்கவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. அதே மாதிரி அதிகமாக வந்து தங்கத்தை இறக்குமதி பண்ணுறதுக்கும் ஒரு முக்கியமான காரணம். அதனால தான் வந்து போன பட்ஜெட்லாம் வந்து அதுக்கு வந்து அதிகமான டேக்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ அந்த டேக்ஸை குறைச்சிருக்காங்க. அப்படின்னா தங்கத்தின் மீதான அந்த இறக்குமதிக்கு வந்து அதிகமான டேக்ஸ் விதிக்கிறனால நிறைய கள்ளக்கடத்தல் நடக்குது அப்படிங்கிறக்காக, ஸ்மக்லிங் நடக்குதுங்கிறக்காக அந்த டேக்ஸை கூட போனதில் குறைச்சாங்க. ஸோ அதிகமான ரெண்டாவது ரீசன் வந்து கச்சா எண்ணெய் இந்த மாதிரி அதிகமாக இறக்குமதி பண்ணுறதுனாலையும் நமக்கு வந்து இந்த டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அடுத்து அந்நிய செலவாணி கையிருப்பும் குறையுது. அதாவது போன செப்டம்பர் கடந்த டிசம்பர் வரைக்கும் பார்த்திங்கன்னா அறுபது லட்சம் கோடியாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியாக வந்து என்ன செஞ்சிச்சுன்னா குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு என்ன முக்கியமான காரணம்னா, ஆட்டோமேட்டிக்காக ரூபாவின் மதிப்பு வந்து குறைஞ்சிருச்சுன்னா இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் நம்மளோட பங்குச்சந்தையில் வந்து என்ன செய்வாங்கன்னா பணத்தை வித்ட்ரா பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யணும், நம்மகிட்ட உள்ள அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் வந்து குறைஞ்சிரும். இது ஒரு முக்கியமான காரணம். அறுபது லட்சம் கோடியாக இருந்த அந்த அந்நிய செலவான ஃபாரின் ரிசர்வ் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சமாக ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பங்குச்சந்தை சரிவில் வந்து பத்து சதவீதம் வந்து குறைஞ்சிருச்சு. பத்து சதவீதம் வந்து இந்த வெளிநாட்டு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இன்வெஸ்ட் பண்ணதை வெளியில் எடுத்துகிட்டு போனது, அது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்த அதாவது ஒன்று ஒன்று செயின் ரியாக்ஷன் மாதிரி. ஸோ அமெரிக்காவில் ஆரம்பித்து இந்தியாவில் வந்து அது வந்து கச்சா எண்ணெயிலேருந்து அந்நிய செலவாளியிலேருந்து ஸ்டாக் மார்க்கெட் வரைக்கும் வந்துருச்சு. இந்த அதாவது ரூபாய் மதிப்பு வந்து டாலருக்கு நிகரானதில் வந்து குறையிறதுனால யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாதிப்பை ஏற்படுத்துறது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு பெருத்த அடி ஏற்படும். இம்போர்ட் ஏன்னா இறக்குமதி செய்கிறவங்க வந்து எப்பயுமே வெளிநாட்டிலேருந்து டாலரில் கொடுத்து வாங்குவாங்க. அப்போ அதிகமான பணத்தை நம்ம செலவு செஞ்சு என்ன செய்யணும், டாலரில் வாங்கணும். அப்போ வந்து நமக்கு பொருளின் மீது ஆட்டோமேட்டிக்காக கூடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடிய நிறுவனங்கள் வந்து அதிகமாக வந்து இதில் பாதிக்கப்படும். நம்ம வந்து நவரத்னா கம்பெனிஸ் இவங்கெல்லாம் இருக்கிறோம். நம்ம வந்து வெளிநாடுகளிலிருந்து டா க்ரூட் ஆயில் இறக்குமதி பண்ணுறதுக்கு அப்போ அதிகமான வந்து நம்ம பணத்தை செலவு பண்ணி டாலரை செலவு பண்ணி வாங்கணும். இது வந்து அதே மாதிரி செல்ஃபோன், கேமரா, இயந்திரங்கள் எதெல்லாம் நம்ம இம்போர்ட் பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து நம்ம அதிகமான டாலர் கொடுத்து வாங்குறதுனால அந்த பொருட்களுடைய விலை கூடும், விலை அதிகமாகும். அதனால் நம்மளுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் குறையும். ஸோ இதுதான் வந்து அந்த நிறுவனங்கள் வந்து மிகப்பெரிய ப இது தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த நிறுவனங்கள் தான் ஃபஸ்ட்டு அடி வாங்கும் அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்க. இதனால் இன்ஃப்ளேஷன் அதிகமாகும். இப்போ வந்து எண்ணெய் பொருட்கள் அதிகமாகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா பெட்ரோல், பெட்ரோலியம் ப்ராடக்டோட விலை அதிகமாகும். அது வந்து என்ன செய்யும் அப்படின்னா மற்ற மற்ற பொருட்கள் எல்லாம் வந்து அது காஸ்ட்டை உருவாக்கி இன்ஃப்ளேஷன் என்று அழைக்கக்கூடிய பணவீக்கம், காய்கறி விலையிலேருந்து அரிசியிலேருந்து, ஏன்னா நம்ம வந்து லாரியில் தான் லாரி எல்லாமே டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பண்ணவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெட்ரோலோட விலை உயர்வுனால அதை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த பொருட்கள் மீது திணிப்பார்கள். அதனால் நாட்டில் வந்து பொருட்கள் விலை ஆட்டோமேட்டிக்காக உயரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் முருங்கைக்காய் விலையிலேருந்து நானூறுரூவா வித்துச்சு. அதுக்கு ஒரு காரணம் உள்நாட்டு உற்பத்தி கம்மியானது கூட. ஆனால் திடீர்னு இந்த ஒரு சில பொருட்களுடைய எதெல்லாம் இறக்குமதி பண்ணுறோமோ அந்த பொருட்களுடைய விலையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உயர ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்திடும். அதே மாதிரி இந்த இதனால் பணத்தின் மதிப்பு குறையிறதுனால அந்நிய செலவாணி ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் வந்து இந்திய மதிப்பு ரூபாய் மீது நம்பிக்கை இல்லாமல் என்ன செஞ்சுருவாங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து அந்நிய செலவாணி குய் கையிருப்பு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஆர்பிஐமே என்ன செய்யும் அப்படின்னா பணத்தின் மதிப்பை இது பண்ணுறதுக்கு நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட இரநூறு மின்னி மின் இரநூறு முந்நூறு மில்லியன் டாலர் நம்மகிட்ட கையில் இருக்கும். அதை என்ன செய்வாங்க அப்படின்னா விற்று, அதாவது வெளிநாடுகளில் விற்று நம்ம ரூபாய் மதிப்பை கர்டைல் பண்ணுறதுக்கு பாண்ட்ஸ் வாங்கி வச்சுருவாங்க, பத்திரங்கள் வாங்கி வச்சுருவாங்க. இது பேர் ஸ்டெர்லைஸ்டு ஆக்ஷன் பேர். அந்த மாதிரி பத்திரங்கள் வாங்கி வைக்கிறதுனால மக்கள்கிட்ட வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த பணத்தோட மதிப்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக செய்வாங்க. ஸோ அதனால் நம்மளுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் வந்து கம்மியாகும். இது ஒரு காரணம். சரி, யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூபாயின் மதிப்பு குறைவு சரிவதனால் யாருக்கு லாபம் அப்படின்னா ஃபார்மசூட்டிக்கல்ஸ் கம்பெனிஸ், ஐடி செக்டார்ஸு. ஏன் அப்படின்னா நம்ம இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு சாஃப்ட்வேரை வந்து என்ன செய்யறோம், ஏற்றுமதி செய்கிறோம். அதேமாதிரி ஃபார்மசூட்டிக்கல்ஸ் கம்பெனிஸ்லாம் நம்ம வந்து ஏற்றுமதி செய்கிறனால அவங்களாம் வந்து ஈஸியாக நல்ல லாபம் சந்த சம்பாதிக்கலாம். அதே மாதிரி வெளிநாடு டூரிஸ்ட் வந்து இந்தியாவுக்கு வரனால அவங்க வந்து ஈஸியாக அவங்களுக்கு வந்து பயன்படுவார்கள். இதுதான் வந்து அதிகமான லாபம் வந்து அவங்களுக்கு வருது. இப்போ ஆர் ஆர்பிஐ வந்து என்ன செய்யும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்பிஐ வந்து கையில் உள்ள அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் வந்து விற்று அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா இது வந்து கர்டைல் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம தாராளமய சீர்திருத்தம் இந்த கொள்கையை எடுத்ததுனால கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து இந்த இதெல்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இது வந்து வேறு வழியே கிடையாது. இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, அதாவது இந்த டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பை கர்டைல் பண்ணணும், அதே மாதிரி அதிகப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஆர்பிஐ சில ஆக்ஷன்லாம் செய்யணும். அதுக்கு வந்து முதல்ல இம்போர்ட்டை குறைச்சிட்டு எக்ஸ்போர்ட் அதிகம் பண்ணுறதுக்கு வழி வகை செய்யணும். அதே மாதிரி வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பல திட்டங்கள்லாம் கொண்டு வரணும். அதே மாதிரி அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டணும். ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சியை முதல்ல கட்டுப்படுத்தணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அதாவது வட்டி விகிதம் வந்து அதிக வட்டி தரேன் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட்டை வந்து அதிகப்படுத்தணும். அதுக்கு வந்து இந்திய இங்கே உள்ள ஏற்றுமதியாளர்கள்லாம் வந்து ஊக்குவிக்கணும். அதே மாதிரி கச்சா எண்ணெய் உற்பத்தி வந்து குறைக்கணும். அதுக்கு மாற்று இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெட்ரோல் போடுறதுனாலையும் அதே மாதிரி இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தவங்க தனிநபர்கள் வந்து பெட்ரோல் யூஸ் பண்ணி டூ வீலர் ஓட்டுறதுனால பொது போக்குவரத்துக்கு இது பண்ணணும். அதேமாதிரி மின்சாரம் சார்ந்த வாகனங்களை வந்து அதிகப்படுத்தணும். வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் வந்து இந்தியாவில் முதல்ல அதிகமாக வந்து இம்போர்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் வந்து சில ஆக்ஷன்ஸ். இதெல்லாம் செஞ்சால் தான் வந்து நம்முடைய இந்த ரூபாயின் மதிப்பு குறையிறதுக்கு வழிவகுக்குது. இப்போ பார்த்திங்கன்னா போன ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எண்பத்தி மூணு ரூபா இருபத்தி ரெண்டு பைசாவாக இருந்த ரூபாயின் மதிப்பு இன்றைக்கி வந்து எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்று மூணாக தொட்டிருக்கு. அப்போ இது வந்து நம்முடைய பொருளாதாரம் வந்து ஒரு ஏற்கனவே இதே மாதிரி பல முறை இந்தியா அந்த மாதிரி சந்திச்சிருக்கு. இருந்தாலும் இது வந்து ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை தான். இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ரஷ்யா உக்ரைன் போர், அதே மாதிரி இது சிரியா அந்த சைடு லெபனான், அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர், இதெல்லாம் பல காரணங்கள் சொன்னாலும் சரி நாம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நல்ல நடவடிக்கை எடுக்கணும். ஆர்பிஐமே வந்து சில நல்ல நடவடிக்கை தான் எடுத்துக்கிருக்காங்க. பார்ப்போம் பொறுத்திருந்து அடுத்து என்னென்ன நாட்டில் நடக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுக்கு நம்ப உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.